வணக்கம் மக்களே, welcome to Mpsfamily. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னா, போன vlog-ஓட இதில் சொல்லியிருந்தது தான் ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ். என்னோட ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் வீடியோ தான் வந்து இந்த vlogல பார்க்க போகிறீங்க. கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, நேற்றே போட வேண்டியது போட முடியல, கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு போட முடியல. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஓரலாக காமிச்சிறேன். அதுக்கப்புறம் வந்து என்னென்ன டிசைன், எங்கே வாங்கினேன், எப்போ வாங்கினேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? வாங்க இப்போ டிசைன்லாம் பார்க்கலாம். ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேலே அப்படியே வச்சுருக்கேன், ஓரலாக பார்த்துக்குங்க. டிசைன் வந்து நான் கையில் எடுத்து தெளிவாக காமிக்கிறேன். ஓகேவா? ஓகே, டிசைன் பார்த்துடலாமா? இது வந்து ஒரு ஜிமிக்கி. இது வந்து பார்த்திங்கன்னா வாங்கி ஒரு 4 வருஷத்துக்கிட்ட இருக்கும். பாப்பாவோட பர்த்டேக்காக என்னமோ வாங்குறதுக்கு கடைக்கு போயிருந்தோம். வளர்மதியில் பிரியா, அங்கே வந்து வாங்கினேன். பிரியா ஃபேன்சி ஸ்டோர், அங்கே வந்து வாங்கினேன். மேக்ஸிமம் வந்து திருப்பூரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அங்கே வந்து நான் வந்து இதை வாங்கியிருந்தேன். இது ரேட் வந்து பார்த்திங்கன்னா 300 சம்திங் நினைக்கிறேன். ஏமா இது இங்கே வருங்க ஒரே நிமிஷம். இது ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, ரேட் தெரில. இது வந்து எனக்கு இந்த பரதநாட்டியம் ஆடுவாங்க இல்லைங்களா, எனக்கு பரதநாட்டியம் அது ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் நம்மளால் கற்றுக்க முடியல. பாப்பா கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தேன். பட் ஆனால் அதோட ஸ்டெப்பு எடுத்தோம். ஆனால் நாங்கள் இருக்கிற டிஸ்டன்ஸ்லேருந்து ரொம்ப லாங்கில் இருக்குது. அந்த பரதநாட்டியம் ஆடுற அந்த இது போடுறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி வந்து ஒரு செயின் ஒன்று போடுவாங்க, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து அந்த இதுக்காக வந்து நான் இதை வாங்கினேன். இது ஆல்ரெடி நிறையா வீடியோஸில் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். வீடியோஸுக்கு முன்னாடி வந்து நான் இப்போ தான் நம்ம வீடியோ போடுறோம், ஒரு ரெண்டரை வருஷமாக தானே வீடியோ போடுறோம். அதுக்கு முன்னாடி இருந்தே இருக்கிறனால நிறையா ஃபங்க்ஷனுக்கு இதுக்கெல்லாம் போட்டிருக்கேன். கோயிலுக்கு போகிறதுனா உடனே எடுத்து போட்டிருப்பேன். இது ஒரு ஜிமிக்கி. ரெண்டாவது இது, இதுவும் அதே கடையில் வாங்கினது தான். இது வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு, 6 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். 6-7 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். கல்யாணம் ஆகிட்டு பாப்பா வந்து ஒரு 5 மாதம் குழந்தை இருக்கும் இந்த ஜிமிக்கி வாங்கியில. இது வந்து பார்த்திங்கன்னா 500 ரூபாய் இந்த ஜிமிக்கி. இதுவும் அதே கடையில் வாங்கினது தான். இது வந்து பார்க்குற கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இல்லைங்களா, மயில் போட்ட மாதிரி பெண்டன்ட். இது வந்து ஃபஸ்ட்டு பழைய வீடியோஸ்லாம் என்னோட பார்த்தீங்கன்னா நான் நிறைய வீடியோவுக்கு இந்த ஜிமிக்கி வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். பார்க்குறக்கு அழகாக இருக்கும், நல்லா இந்த காது நிறைஞ்ச மாதிரி இருக்கும். மயில் டிசைன் போட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா 3 ஜிமிக்கி வந்து கொடுத்துருப்பாங்க. இது ஒரு டிசைன். வேறு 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 பழசா இதுதான் எனக்கு இருக்கிறதுலையே வந்து இந்த எல்லா ஜிமிக்கிலையும் பிடித்தமான ஜிமிக்கிலையும் ரொம்ப ஸ்பெஷலான ஜிமிக்கி இது. இது வந்து நாங்கள் லவ் பண்ணையில் மாமா வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணது. கூட்டிகிட்டு போய் தான் வாங்கி கொடுத்தாங்க, கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுத்தாங்க. அதனால் இது எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இப்போ வரைக்கும் அப்படியே வச்சுருக்கேன். இது அப்பப்போ யூஸ் பண்ணியிருக்கேன் நான். இது இப்போ யூஸ் பார்க்க குட்டியாக இருக்குங்களா, ஆனால் இது வெயிட்டாக இருக்கும். இது ஒரு ஜிமிக்கி. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா நான் அன்றைக்கி ஒரு செயின் ஒன்று காமிச்சேன் இல்லைங்களா, அந்த நெக்லஸ் செயின் கலெக்ஷன்ஸில் கழுத்துலேயே போட்டிருப்பேன் ஒரு அந்த லக்ஷ்மி டிசைனோடது. அதோட ஜிமிக்கி தான் இது. ஜிமிக்கிவே தனியாக வந்து எடுத்து ஒரு சின்ன ஒரு இதில் வந்து வச்சுப்பேன். அதோடது இது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜிமிக்கி, இதுவும் வந்து வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. இது மேக்ஸிமம் இப்போ இப்போ தான் யூஸ் பண்ணுறேன், முன்னாடியெல்லாம் யூஸ் பண்ணல. ஆனால் வாங்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 வருஷத்துக்கிட்ட இருக்கும். நான் ரெகுலராக பொட்டு எடுப்பேன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு ஃபேன்சி ஸ்டோர், அந்த ஃபேன்சி ஸ்டோரில் இதுவும் இன்னொரு ஜிமிக்கி செட்டாக தான் வாங்கினேன். இது வந்து 150. இன்னொரு அந்த ஜிமிக்கி காமிக்கிறேன். இதில் இருக்கிற இந்த பிங்க் கலர் ஸ்டோன் வந்து இதில் விழுந்துருச்சு. அதனால வந்து இதில் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து நான் நெயில் பாலிஷ் வந்து பிங்க் கலர் நெயில் பாலிஷ் வாங்கி உள்ளே வந்து அடித்து வச்சுருக்கேன். இந்த ஸ்டோன் எனக்கு கிடைக்கல, அதனால் வந்து இப்படி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ரீசெண்டாக எங்கே கோயிலுக்கோ எங்கேயோ வந்து போட்டு போயிருந்தேன். அது ஒரு ஜிமிக்கி. அது கூட செட்டாக வாங்கின ஜிமிக்கி தான் இது. இது ஆல்ரெடி வந்து ஏதோ ஒரு இதில் போட்டிருந்தப்ப சொன்னீங்க ஜிமிக்கி உங்களோட சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இதுதான் வாங்கினதுலேருந்து ஒரு டைம் கூட போடாமல் இப்போ ரீசெண்டாக ஏதோ ஒரு இதுக்கு தான் போட்டிருந்தேன். இந்த ஜிமிக்கி நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. வாங்குறதெல்லாம் வாங்கிடுறேன், ஆனால் வந்து போடுறது தான் போட மாட்டேன், அப்படியே வச்சுருக்கேன். அழகாக இருக்குல்ல? இது வந்து 180 ரூபாய்க்கு வாங்கினேன். இது வந்து ஒரு ஜிமிக்கி. இது வந்து வாங்கி இதுவும் வருஷம் ஆச்சு. இது ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். இது வந்து வாங்கி வச்சு யாருக்காவது கொடுத்துடலாம் அப்படின்னு வச்சு இந்த வருஷம் கல்யாண நாளப்போ நான் யூஸ் பண்ணேன். கிட்டத்தட்ட வாங்கி 2-2.5 வருஷத்துக்கு மேலே என்கிட்டயே இருந்து புதுசாக அப்படியே வச்சு திருப்பி அதை நானே யூஸ் பண்ணிக்கிட்டேன். நல்லா இருக்குங்களா? கல்யாண நாள் அன்னைக்கு இந்த ஜிமிக்கி தான் போட்டிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து இந்த லக்ஷ்மி பெண்டன்ட் போட்டிருக்கிறதுனால வந்து தான் நான் இதை எடுத்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா 120, 120 ரூபான்னு நினைக்கிறேன். இது அவ்வளோதான். எங்கள் ஊரில் வாங்கினது. இதுதான் எங்கள் ஊர், எங்கள் ஊரில் வாங்கினது. இது வந்து ஒரு ஜிமிக்கி குட்டியாக அழகாக இருக்கா? குட்டி குட்டி அந்த லீஃப் போட்டு நல்லா இருக்குங்களா? இது வந்து ஒரு ட்ரெஸ்ஸுக்கு ஃபுல் ஸ்கை ப்ளூ கலர் சுடி. அது போட்டு இன்னும் நான் ரீல்ஸ் பண்ணலை அப்படின்னு நினைக்கிறேன். மதுரை அந்த அவார்ட் ஃபங்க்ஷன் போயிருந்தோம் இல்லைங்களா, அப்போ வந்து இந்த ஜிமிக்கி வந்து நான் போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். அந்த ட்ரெஸ்ஸோடது இந்த ஜிமிக்கி. இந்த ஜிமிக்கி வந்து பார்த்திங்கன்னா 80 ரூபா. அந்த ஜிமிக்கி 80 ரூபா, இந்த ஜிமிக்கி 80 ரூபா தான். இது வந்து என்னோடய 2 வருஷத்துக்கு முன்னாடி பர்த்டே அந்த ட்ரெஸ்ஸோட ஜிமிக்கி. அந்த ட்ரெஸ் போடும்போது யூஸ் பண்ணிப்பேன். இது ஒரு டிசைன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த 2000 ரூபாய் செட்டு இருக்கு இல்லைங்களா, நான் ஒரு மேரேஜுக்காக ஒரு 2000 ரூபாய் செட்டு வாங்கினேன். அந்த வாங்கியில் அதுக்கு தனியாக வந்து நான் 400 ரூபாய்க்கு ஜிமிக்கி வாங்கினேன்னு. இதுதான் அது. இது வந்து பார்த்திங்கன்னா 4 வருஷம் ஆச்சு வாங்கி. தெரியுதுங்களா? டிசைன் தெரியுதா? அந்த குட்டி குட்டி பொடி ஸ்டோன், அதுக்கப்புறம் கீழே வந்து இந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கா? அழகாக இருக்கும். நம்ம அந்த இதோட போட்டு நம்ம போடும்போது சூப்பராக இருக்கும். நல்லா இருக்குங்களா? சேம். ஆனால் வந்து அந்த செயினுக்கு மாதிரியே பார்த்து தகுந்த மாதிரி வந்து எடுத்தோம். கிட்டத்தட்ட இந்த ஜிம்மிக்கு மட்டும் செலக்ட் பண்ணுறதுக்கு 1.5 மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு.
வேறு வந்து மோஸ்ட் ஃபேவரட், ரொம்ப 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 பெருசு. இது வந்து பார்த்திங்கன்னா 180யா 150யா அந்த ரேஞ்ச் தான். இது வந்து நம்மளுக்கு இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்துட்டு நம்மளுக்கு இதுக்கு வந்தது, ப்ரொமோஷன் வந்தது. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கம்மல். அப்படியே போட்டால் நான் அப்படியே ஆகாசத்தை நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னே தெரியாது எனக்கு இந்த ஜிமிக்கி வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த நம்ம கோல்டில் வந்து ஒரு ஜிமிக்கி நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்லி, நார்மலாக வந்து கோல்டில் இந்த மாதிரி ஜிமிக்கி எல்லாம் இருக்குது. பட் ஆனால் ஆன்டி கலெக்ஷன் இந்த மாதிரி ஒரு ஜிமிக்கி வந்து எடுக்கணும் அப்படின்னு நினைப்போம் இல்லைங்களா. எனக்கு வந்து இந்த மாடல் ரொம்ப பிடிக்கும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக வந்து ஒரு 1.5 பவுன் நினைக்கிறேன். நான் வந்து லாஸ்ட்டாக வந்து நாங்கள் நகை கடைக்கு போகும்போது அதை நான் பார்த்தேன், அதை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். பட் ஆனால் அது நம்மளால் வாங்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் தெரியல, அப்பவும் தெரியல. ஆனால் அதே டிசைன் வந்து 180 ரூபாய்க்கு வந்து நமக்கு ப்ரொமோஷன் அந்த இதில் வந்து வந்துச்சு. அதனால இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது நல்லா இருக்கா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட். உங்களுக்கு பார்க்குற குட்டியாக தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் இது நல்ல பெரிய ஜிமிக்கி. இதில் வந்து உள்ள லக்ஷ்மி போட்டு, எங்கள் அத்தை தான் பயந்துடாதீங்க, உள்ளே வந்து லக்ஷ்மி போட்டு இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா மயில் போட்டிருக்கோம். கீழே கூட ஜிமிக்கியோட கொடுத்து பிங்க் கலரும் க்ரீன் கலரும் கொடுத்து ஸ்டோனு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த குட்டி குட்டி பால்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது இந்த ஜிமிக்கி, இது எனக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க இந்த ஜிமிக்கி. பட் ஆனால் இது நம்மளுது இல்லை, மீனா சிஸ்டரோடது. இது வந்து நம்மளோடது கிடையாது. அவங்க வந்து நார்மலாக அந்த ஜிமிக்கி போடுவாங்க. இது வந்து மீனா சிஸ்டரோடது. நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க அது என்கிட்ட போட்டு. இது ஒரு ஜிமிக்கி. இதுவும் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி போட்டிருக்கோம். இந்த ஜிமிக்கி பார்த்திங்கன்னா ஒன்று தான் இருக்குது. இந்த ஜிமிக்கியோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 40 ரூபா. ஒன்று தான் இருக்குது, இன்னொன்று காணோம். நான் தான் கழட்டி எங்கேயாவது வச்சுருப்பேன். இன்னொரு ஜிமிக்கி சிஸ்மா போயிருந்தப்போ போட்டிருந்த ஜிமிக்கி. இந்த ஜிமிக்கி தான் என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்த ஜிமிக்கி. நீங்கள் சிஸ்மா போயிருந்தப்போ போட்டிருந்த அந்த பாட்டும் கண்ணும் கண்ணும் முக்கியம், அதில் வந்துட்டு இது நல்லா டிங்கு டிங்கு டிங்குன்னு ஆடிச்சு. அதில் தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கோயம்புத்தூர் அந்த அங்கே வாங்கினது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா 550 ரூபாய் என்னமோ இதோட ரேட்டு. நல்லா இருக்கா? அந்த சேரீக்கும் இந்த ஜிமிக்கிக்கும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும். இன்னொன்று இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக நான் பர்ச்சேஸ் பண்ணது ஒரு கிட். நம்ம மச்சி என் ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு போகும்போது பர்ச்சேஸ் பண்ண ஒரு ஜிமிக்கி. இப்போ வரைக்கும் நான் வேறு எதுக்குமே பர்ச்சேஸ் பண்ணல. ஆனால் நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிருந்தீங்க, கமெண்ட் பாக்ஸ்லேயும் கேட்டிருந்தீங்க, இந்த ஜிமிக்கி புதுசாக இருக்குது, எப்போ வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. கல்யாணத்துக்கு போகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்னமோ தான் வாங்கினேன். டொன்டோடாய் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கிற ஜிமிக்கி இது. கோல்டுக்கும் இதுக்கும் வித்தியாசமே இருக்கவே இருக்காது. கோல்டு தான் அப்படின்னு சொல்லி அப்படியே நம்புவாங்க. அந்த மாதிரி ஒரு ஜிமிக்கி தான்.
கோல்டு தான் அப்படின்னு வந்து நம்ம சொன்னாலும் நம்புவாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி நம்புவாங்க. அந்த மாதிரி ஒரு ஜுவல்லரி. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரீசெண்டாக சிவாவில் வந்து பார்த்தோம். ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சிவாவில் வந்து பார்த்தோம். சிவாவில் வந்து அதுக்கப்புறம் ஸ்டாக் முடிஞ்சிருச்சு. நான் வந்து இருக்கையில் வாங்கலை, அதுக்கப்புறம் இல்லாமல் போயிடுச்சு. கடை கடையாக ஏறி இறங்கி இது ஒரு கடையில் வந்து வாங்கினோம். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோங்க? 600 ரூபாய். இதோட ரேட் 600. ஆனால் ஒர்த்து தான், ஒர்த்து இல்லைன்னு சொல்ல முடியாது, ஒர்த்து தான். இன்ஸ்டா பேஜில் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பட் ஆனாலும் வந்து நம்ம பார்த்து எடுக்கிற மாதிரி வருமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் ஆனால் அதுவும் நல்லா இருந்துச்சு. இன்ஸ்டா பேஜ்லேயும் நல்லா இருந்துச்சு. இதுக்கு வாங்குறதுக்கு முன்னாடி இன்ஸ்டா பேஜில் பார்த்தோம்னா வாங்கியிருப்பேன். இன்ஸ்டா பேஜில் 400 ரூபா போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. இது நல்லா ஒர்த்து தான். அதை நீங்களே சொல்லியிருந்தீங்க, நல்லா இருந்துச்சு சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அவ்வளோதாங்க. ஜிமிக்கி ஒன்று அங்கே இருக்குங்க, எடுத்துகிட்டு வரேன். அடுத்து இந்த ஜிமிக்கி, இந்த பிளாக் கலர். இது வந்து பார்த்திங்கன்னா 30 ரூபா. இது நம்ம நார்மலாக இதுக்கு போயிருந்தேன் இல்லைங்களா, போவேன்ல திருப்பூர் நான் போகையில் அந்த ஹிந்திக்காரங்கிட்ட வாங்கினது இது. அப்புறம் இந்த ஜிமிக்கி, அப்புறம் இது ஒரு ஜிமிக்கி, இன்னொரு ஜிமிக்கி இருக்குது காட்டுறேன். இந்தா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 30 ரூபா. ஒரு பிளாக் ட்ரெஸ் இருக்குது, அந்த ட்ரெஸ் போடுறதுக்கு வந்து நான் வச்சுட்டேன். அப்புறம் இது ஒரு ஜிமிக்கி. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இது நம்மளுது கிடையாது, ஒரே ஒரு டைம் தான் யூஸ் பண்ணேன் நான். இது நம்மளோடது இல்லை. நம்ம அந்த மேக்கப் போனோம் இல்லைங்களா, மேக்கப் போயிருந்தப்ப நான் அந்த இதில் வாங்கிட்டு வந்தேன் ஒரு ஜிமிக்கி. நீங்கள் எல்லாருமே நல்லா இருந்தது, அழகாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க சரவணா ஸ்டோர்ஸில். அதை வந்து அங்கே இருக்கிற ஒரு குட்டி பாப்பா உடச்சு போட்டாங்க. அதனால் அங்கேருந்த ஒரு ஜிமிக்கியை வந்து அந்த அக்கா வந்து எனக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த ஜிமிக்கி போட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு, காதில் போடுறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி இந்த ஜிமிக்கி வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. ஃபுல்லாகவே ஜிமிக்கி. என்கிட்ட இருக்கிற கம்மல் இவ்வளோ தாங்க, கம்மியாக தான் இருக்குது, நிறையெல்லாம் கம்மல் இல்லை, நீங்கள் நினைக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செயின் வந்து மாற்றிட்டீங்களா சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. லக்ஷ்மி போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆமாம், இது லக்ஷ்மி டிசைன் தான். கோல்டான் வேறு கேட்டிருந்தீங்க. ஆமாம், 2.5 பவுன் தான் இது அப்படின்னு சொல்லணும் தான் எனக்கும் ஆசை. ஆனால் அதெல்லாம் கிடையாது.
அந்த செல்லுங்க இன்னொரு செல்லு இதுதானே வச்சிருந்தேன்.
இதுதான் தெரியலையே, அங்கே தான் இருக்கும் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி இந்த பால் வச்சு போட்டிருந்தேன் இல்லைங்களா, 3 பால் வச்சுட்டு போட்டிருந்தேன் இல்லைங்களா, அந்த செயின் வந்து கருத்துருச்சு, ஒரு மாதிரி வந்து கருத்துருச்சு. அதை வந்து பாலிஷ் பண்ணுறதுக்காக கொண்டு போய் கொடுத்துருக்கேன். 10ஆம் தேதி வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவ்வளோ நாள் நான் கழுத்தில் செயின்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு இந்த செயின் வந்து எடுத்துகிட்டு போங்க அந்த சிஸ்டர் அப்படின்னு சொல்லி அந்த அண்ணா சொன்னாங்க. அதனால் வந்து அந்த செயின் வந்து பாலிஷ் பண்ண கொடுத்துட்டு இந்த செயின் வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த 10ஆம் தேதி வந்து என் செயின் என் கைக்கு வந்துடும். அதனால் வந்து இதை ரிட்டன் பண்ணுறேன்னா பண்ணலையா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஓகேங்களா. இது வந்து இது நார்மலாக ரேட் வாங்கினோன்னா 180 ரூபாய், 200 ரூபாய்ன்னு நினைக்கிறேன், 200 ரூபான்னு நினைக்கிறேன் சம்திங், எனக்கு தெரியல. அந்த செயின் கொடுத்துட்டு நான் இந்த செயின் வாங்கிட்டு வந்தேன். அவ்வளோதாங்க. ஓகே, நம்மளோட ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க. இவ்வளோ தான் என்கிட்ட இருக்கிற ஜிமிக்கி, இவ்வளோ தான். காதில் ஒன்று போட்டிருக்கேன். இது வந்து அதான் ஃப்ராங்க் வீடியோ கோல்டு எடுத்துட்டேன்னு சொல்லி போட்டேன் இல்லைங்களா, அந்த ஜிமிக்கி தான் இது. இது வந்து எங்கள் நாத்தனார் கடைக்கு வந்து ஒருத்தவங்க வந்து ரெகுலராக வருவாங்க. வளையல் கம்மல் இதெல்லாம் விற்கிறக்காக ரெகுலராக வருவாங்க. என்னோட அந்த இன்னொரு கம்மல் வந்து நீங்கள் கோல்டா அப்படின்னு கேட்ட கம்மல் வாங்கினேன் இல்லைங்களா, அவங்க கிட்டேயே தான் இந்த ஜிமிக்கியும் வந்து வாங்கினேன்.
இந்தா இந்த கம்மல், இந்த கம்மல் இப்போ ரீசெண்டாக வந்து நான் போடலை அப்படின்னு சொன்னீங்க இல்லைங்களா, இந்த கம்மல் தான் இது. இந்த கம்மல் வாங்கினோன்னே இந்த கம்மல் கழட்டிட்டேன். சேம் இதே ஷேப் இதில் தான் இருக்கும். கோல்டு எது அப்படின்னு கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். இது வந்து கோல்டில், இதுவும் கோல்டில் தான். எல்லாமே 200 ரூவா, 150 ரூபா தான். இது வந்து பார்த்திங்கன்னா 180 ரூபா, இது 120 ரூபா அப்படி வந்து வாங்குச்சு. அவங்க கிட்ட தான் வாங்கினேன். ஆனால் உண்மையாலுமே கலர் போகலை, அப்படியே தான் இருக்குது, நல்லாயிருக்கு. அவ்வளோதான். ஜிமிக்கி கலெக்ஷன் முடிஞ்சு, என்கிட்ட கம்மல் கலெக்ஷனும் முடிஞ்சு. இன்னொரு 3 விதமான டிசைன் இருக்குது. இருந்தாலும் ஓகே போதும், இதோட முடிச்சுக்கலாம். ஓகேங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தான், அதான் வந்து பார்க்க போகிறீங்க. அது வந்து 2-3 டேஸ் வந்து ஆகும். இல்லை அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு நாளான்னைக்கு போடுற ட்ரை பண்ணுறேன். ஓகே, புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் காமிச்ச ஜிம்கிலேயே உங்களுக்கு எந்த ஜிம்கி ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் போடும்போது எந்த ஜிம்கியில் அழகாக இருந்தேன், இருக்கேன், இருந்தேன் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.